இருந்து காரணமாய் நற்கதையை சலியாமல்
விதவிதமாக சமைச்சு வந்து ஒரு படையல் மாதிரி வச்சு அந்த மூன்றாவது நாள் வச்ச மாதிரி இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பழங்களாக இருக்கட்டும், டோவி, கெண்டோஸ் அப்படி அதே மாதிரியான ஐட்டங்கள் வந்து இதுலேயும் வச்சு கூட்டம் விளையாடுறதுக்கெல்லாம் வந்து நிறைய பேர் வருவாங்க. அப்போ அவங்களுக்கு வாரவங்களுக்கு பிளேண்டியாக இருக்கட்டும், டீயாக இருக்கட்டும், ஒரு பிஸ்கெட்டாக இருக்கட்டும், அதே மாதிரி பாயாசம் காய்ச்சி கொடுப்பாங்க.
ம்.
இங்கே வந்து அப்படி தான் நைட்ல எல்லாம் வந்து பயங்கர க்ரௌட் வருவாங்க. நீங்கள் என்னத்தை சொன்னாலுமே வந்து எங்களுக்கு வந்து ஒரு மனுஷனை போயிட்டு வந்து சந்தோஷப்படுத்துகிறத விட ஒரு சந்தோஷம் வந்து உண்மையிலேயே வந்து இல்லை. கோவத்தோட ஒரு வன்மத்தோட ஒரு பொறாமையோட பார்த்தா வந்து என்ன செஞ்சாலுமே வந்து அது தப்பாக தான் வந்து உங்களோட ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து அது ஏதோ ஒரு வகையில் வந்து அது தப்பாக வந்து தெரியும். என்ன அனைவருக்கும் வணக்கம், நான் கவிதாஸ்.
நாய்க்கினி.
ஓகே, இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நாங்கள் நேற்றைக்கு முன்தினம் போட்ட வீடியோக்கள் எல்லாம் வந்து அதாவது மட்டக்களப்புலேருந்து அவசர அவசரமாக வழி கூட்டு வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் போய் யாழ்ப்பாணத்துலேருந்து கொழும்பு வந்து நாங்கள் கொழும்பு வந்தது அங்கே ஒரு சில வேலைகள் இருக்குது, அதை முடிச்சுட்டு வரணும்னு சொல்லி இப்போ வந்து நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பில். அதாவது முந்தின நாள் வழிகூட்டு யாழ்ப்பாணம் போய் யாழ்ப்பாணம் இருந்து உடனே வழிகூட்டு கொழும்பு வந்து கொழும்புலேருந்து அலுவலை முடிச்சுட்டு உடனே வழிகூட்டு மட்டக்களப்பு வந்துட்டோம். இப்போ வந்து யோசிச்சு பாருங்க, இவ்வளோ ஒரு நெடுந்தூர பயணம் என்று சொல்லலாம். கிட்டத்தட்ட 400 400 பார்த்தா 800 1200 கிலோமீட்டர் என்ன அது கூடுமே தவிர குறையாது.
ம். ம்.
அப்போ வந்து பயங்கரமான ஒரு டயர்ட், ஒரே ஓட்டம். போய் கார் எடுத்துகிட்டு நாங்கள் அப்படியே போய் அலுவலை முடிச்சுட்டு அப்படியே கார்லேயே வந்து வெட்டிக்குள்ளே வந்துட்டோம். காரணம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வெட்டிக்குள்ளோ வந்ததுக்கு காரணம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் உங்களுக்கு. இப்போ கொஞ்ச நாட்களுக்கு முதல் வந்து கிட்டத்தட்ட ஒரு கிழமைக்கு முதல் வந்து அப்பம்மா வந்து செத்தவங்க. அப்போ செத்த விட்டால வந்து நான் ஃபுல்லாக வந்து இங்கே தான் நின்றேன். அந்த அவசர வேலையால் வந்து யாழ்ப்பாணம் போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருந்ததால் வந்து நாங்கள் போயிட்டு அப்படியே வந்து முடிச்சுட்டு அந்த அலுவலை முடிச்சுட்டு இங்கே வந்த காரணம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய தினம் வந்து அப்பம்மாட செத்த வீடில் வந்து எட்டுன்னு சொல்லுவாங்க என்ன, அதாவது எட்டாவது நாள் வந்து செய்யக்கூடிய ஒரு என்ன சொல்கிற ஒரு கிரியை மாயன்னு சொல்லலாம்.
ம்.
அப்போ வந்து அதால் வந்து நாங்கள் வந்து உடனே வழிக்கூட்டு வந்து இங்கே வந்துட்டோம். அப்போ இன்றைய தினம் என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு முதல் எங்களுடைய சேனலுக்கு யாராவது பெஸ்ட் டைம் வந்துருக்கீங்க அப்படின்னு சொன்னால்
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள்.
அது வந்து எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, அப்போ வந்து அவசரமாக இங்கே வந்தது வந்து அப்பமாட எட்டுக்காக. உண்மையிலேயே வந்து என்ன சொல்கிற, பயங்கரமான டயர்ட், என்ன ஒரே ஓட்டம், ஒரே வந்து ட்ராவலிங். அப்போ வந்து உங்களுக்கு தெரியும் வந்து அப்படியே ஓடிட்டு இருந்தால் உண்மையிலே வந்து ஓடியெல்லாம் ஃபுல்லாகவே வீக் ஆகிட்டு. அப்போ வந்து அவசர அவசரம் வந்து வந்து கட்டாயம் வந்து நானுமே வந்து இங்கே நிற்கணும். காரணம் என்னென்னு சொன்னால் அப்பமாட அந்த செத்து அந்த ஒரு என்ன சொல்கிறது, சவம் எடுக்கிறதுக்கு கூட, பொடி எடுக்கிறதுக்கு கூட வந்து நான் வந்து வரையலாம் போயிட்டுது. காரணம் என்னென்னு சொன்னால் நடந்த அந்த அனர்த்தங்கள், இயற்கை அனர்த்தம்னு சொல்லலாம். தண்ணி நின்றால வந்து உடனே வந்து கொள்ளலாம் நிலைமை. இல்லைன்னா நான் கார் எடுத்துகிட்டு அப்போயே வந்திருப்போம். அப்போ அதால் வந்து ஒன்றும் செஞ்சு கொள்ளலாத நிலைமையால் வந்து நான் வந்து பிறகு தான் வந்து நான் செத்த வீடு, அதாவது பொடி எடுத்து அடுத்த நாள் தான் வந்து வந்தது. அப்போ அப்படி வந்த இடத்துல வந்து இப்போ எட்டுக்கும் வந்து நிற்கலன்னு சொன்னால் அந்த அவங்க என்ன சொல்கிற, இங்கே மட்டக்களப்பில் வந்து அந்த 8வது நாள், அதே மாதிரி வந்து 3வது நாள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அது வந்து பொங்குவாங்க. அதாவது பொங்கி அது வந்து 3வது நாள் அந்த என்னன்றா புக்கு இங்கே வந்து சொல்கிறது நார்மலாக
புக்க புக்கன்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ அது என்னென்னா இப்போ பொங்கலை வந்து ஒரு ஒரிஜினல் தமிழ் வந்து இது பேச்சு வழக்கத்துக்கு வந்து புக்கன்னு சொல்லுவாங்க.
ஒரிஜினல் தமிழ்
அதை வந்து சிங்களத்தில் கெட்ட வார்த்தை.
சிங்களத்தில் கெட்ட வார்த்தை, ஆனால் நம்மளோட
அது நம்மளோட தமிழாக்கள் இங்கே மட்டக்களப்பு சைடு வந்து இப்படி தான் சொல்லுவீங்க
சொல்லுவாங்க. அதாவது வந்து 3வது நாள் வந்து அந்த பொங்கி படைச்சி அதில் வந்து அந்த கல்லையில் வந்து ஒரு சில அந்த பழங்கள் அப்படி இப்படி நிறைய ஐட்டங்கள் வந்து வைப்பாங்க. அந்த இனிப்பு கெண்டோசி எல்லாம் இருக்கட்டும், டொவியெல்லாம் இருக்கட்டும், அப்படி வந்து நிறைய நிறைய.
நிறைய. அது என்னென்னா இப்போ அவங்க சின்னதுல இருந்து வந்து என்னென்ன சாப்பிட்டாங்களோ வந்து எல்லாத்தையுமே வந்து படைப்பாங்க. வந்து ஒரு படைக்கிற மாதிரி வந்து அவங்களுக்கு
அது அப்படித்தான். அவங்க வந்து இப்போ சாகிறதுக்கு முதல் வந்து என்னென்ன சாப்பிட்ருப்பாங்களோ அப்படியான விஷயங்களை வந்து அந்த செத்ததுக்கு பிறகு வந்து அந்த 3வது நாள் வந்து ஒரு படையல் மாதிரி வைப்பாங்க.
சாப்பிட்றதோ.
நிறைய பழங்கள், சாக்லேட்டுகள், டொபியல் அப்படி வந்து நிறைய விதமான வைப்பாங்க. அதே மாதிரி வந்து இன்றைய தினம் வந்து எட்டுன்னு சொன்னால் எட்டுக்குமே வந்து அப்படித்தான். மதிய சாப்பாடெல்லாம் வந்து ஒரு சில ஆட்கள் ஆடு வெட்டி கொடுப்பாங்க, ஒரு சில ஆட்கள் இறைச்சி சிக்கன் இது செஞ்சு வைப்பாங்க.
அது வந்து அவங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி வந்து பண்ணுவீங்க.
வசதிக்கு ஏற்ற மாதிரி வந்து சமைச்சு 4-5 கறிகளோட வந்து சாப்பாடு கொடுப்பாங்க. அதே மாதிரி தயிர் அப்படி இப்படின்னு சொல்லி பெரிய அளவில் வந்து 8வது நாள் வந்து சாப்பாடு கொடுத்து, அதே மாதிரி வந்து நைட்டுக்கு வந்து என்ன சொல்கிற, நைட்டுக்கு வந்து அந்த 3வது நாள் நடந்த மாதிரி எட்டுலேயும் வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அந்த மீனுகள், நண்டுகள், இறால்கள் அப்படின்னு சொல்லி விதவிதமாக சமைச்சு வந்து ஒரு படையல் மாதிரி வச்சு அந்த 3வது நாள் வச்ச மாதிரி இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பழங்களாக இருக்கட்டும், டோவி, கெண்டோஸ் அப்படி அதே மாதிரியான ஐட்டங்கள் வந்து இதுலேயும் வச்சு பலி, அதாவது ஒரு கிரியை மாதிரி வந்து செய்வாங்க. அதாவது செஞ்சு அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் வச்சு நாம் வந்து வேணுமென்னு சொன்னால் அந்த ஒரு கிளிக் வந்து நான் சும்மா அந்த அவங்க அந்த பாட்டை ஏதோ பாடிட்டு இருந்தோம், அந்த வைகுந்தமாலை என்ன அது வந்து படித்தவங்க.
வைகுந்த மாலை.
அந்த டைமில் வந்து நான் ஒரு சின்ன கிளிக் கொண்டு வந்து வீடியோவில் வந்து எடுத்திருந்தேன். சும்மா ஒரு கிளிக் கொண்டு எடுத்திருந்தேன்னா வேணுமென்று ஆட் பண்ணுறேன் பாருங்கள். வந்து அதில் இருக்கக்கூடிய அந்த பொருட்களை வந்து.
கேகிய சாதிஜனமெசையன் தரணி ஓர் அரசன் இருந்தான் கொலுவேலேக சிங்காசனத்தில் வந்தார் தமக்கு வணங்காத கோவேந்தாய். கலியுகத்திலே இருந்து காரணமாய் நற்கதையை சலியாமல் கேட்டு தான் பிரமை சித்தமையால் பிரியமுள்ள தங்கதையை பட்சமுடன்.
அப்போ வந்து அப்படியான ஒரு சில விஷயங்கள் செய்கிறதால வந்து செஞ்சு அதை வந்து என்ன சொல்கிற, அவன் அந்த அதாவது இறந்து போன அப்பம்மா வந்து அந்த வழியோடுவாங்க. அதாவது கும்பிட்டு நல்ல ஒரு என்ன சொல்கிற என்ன மோட்சம் கிடைக்கணும்னு சொல்லுவாங்க.
மோட்சம் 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 ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி
என்ன அதாவது சொர்க்கம் சாந்தி அடையணும்னு சொல்லி வழிபட்டு அப்படியான ஒரு சில விஷயங்கள் வந்து நடக்கும். அப்போ அதுக்கு கூட நான் நிற்கலைன்னு சொன்னால் அது வந்து ஒரு பயங்கர கவலையாக போயிடும். அதாவது என்னென்னு சொன்னால் இப்போ அப்பம்மாவுக்கு வந்து அப்பா மட்டும்தான் ஆம்பளை பிள்ளை. அதாவது முதலாவது கண்ட பேர பிள்ளையும் வந்து நான் தான்.
நீ தானே.
அப்போ 5 பேர், அவங்க 5 பேர், 5 பேர்லேயும் வந்து முதலாவது கண்ட பேர பிள்ளை வந்து அப்போ நான் தான். அப்போ நான் வந்து கட்டாயம் நிற்கணும்னு சொல்லி அப்பாவுமே சொல்லியிருந்தார். அப்பா சொல்லாட்டியும் வந்து நான் நின்று தான் போகிற பிளானில் இருந்தேன்னா அப்போ வந்து இன்றைக்கு வந்து நின்று அந்த இடத்துல ஒரு நிறைய வேலைகள் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய சமையல்கள் அப்படி இப்படின்னு ஆட்கள் வருவாங்க போவாங்க. அப்படி ஒன்று பயங்கரமான வேலை. அதால் வந்து நாங்கள் வந்து என்னென்னு சொன்னால் இப்போ வந்த கொழும்புலேருந்து 4 மணிக்கு தான் வந்தோம் நாங்கள்.
ஓ
விடியச்சா 4 மணிக்கு வந்து நான் வந்து 8 மணிக்கெல்லாம் வந்து ஒழும்பி வழி கொடுத்து நான் வந்து ஊரில் நின்றேன். நான் எங்களோட ஊரில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கிட்டத்தட்ட 45-50 கிலோமீட்டர்கிட்ட வரும்.
ம்
அப்போ உடனே வந்து நான் காலையில் வழி விட்டுட்டு ஓடி வந்து இங்கே வந்து ஒரு சில வேலைகள் வந்து இருந்தது. அதுகளெல்லாம் முடித்து என்ன சொல்கிறது, நம்ம செத்த வீட்டுக்கு வந்து ஒரு கூட்டம் கொண்டு வருதுன்னு சொன்னால் அவங்கள கவனிக்கிறது வந்து வீட்டாக்களாக இருக்கக்கூடிய நம்மளோட கடமை. அதில் வந்து இப்போ வீட்டாக்களைன்னு சொல்லும்போது ரெண்டு ஒரு பங்கும் வந்து இருக்குது. காரணம் என்னென்னு சொன்னால் நான் ஒரு பேர பிள்ளைன்றால வந்து ரெண்டு பங்கும் இருக்குது. அதில் வந்து காலையிலேயே வந்து பயங்கரமான வேலைகள் ஓடுபட்டு திரிஞ்சு அப்படி இப்படின்னு சொல்லி வேலையில முடிச்சிட்டு வந்தாலும் சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு இப்போ வந்து அந்த கல்லைக்கு விற்கக்கூடிய சாமான்களாக இருக்கட்டும், அதே மாதிரி இங்கே நைட்டில் வந்து தெரியும் வந்து பயங்கரமான ஆட்கள் வருவாங்க. நைட் டைமில் வந்து விளையாடுறதுக்கெல்லாம், கூட்டம் விளையாடுறதுக்கெல்லாம் வந்து நிறைய பேர் வருவாங்க. அப்போ அவங்களுக்கு வாரவங்களுக்கு பிளேண்டியாக இருக்கட்டும், டீயாக இருக்கட்டும், ஒரு பிஸ்கெட்டாக இருக்கட்டும், அதே மாதிரி பாயாசம் காய்ச்சி கொடுப்பாங்க.
ம்
இங்கே வந்து அப்படி தான் நைட்ல எல்லாம் வந்து பயங்கர க்ரௌட் வருவாங்க. வந்து வந்து விடிய விடிய விளையாடுவாங்க. ஒரு சில பேர் 1 மணி 2 மணிக்கு போகக்கூடியவங்க இருக்காங்க. அப்படி வந்து நிறைய இதுகள் இப்போ பார்க்கும்போது ஒரு சில ஆட்களுக்கு வந்து ஒரு புதுவித இதாக இருக்கும். மட்டக்களப்பு சைடு வந்து இப்படி தான் செத்த விடன்னு சொன்னால் 8 மட்டும் வந்து ஃபுல்லாக வந்து நைட்டில் வந்து ஆட்கள் ஊரில் இருக்கக்கூடியவங்க, தெரிஞ்சவங்க, பழகுறவங்க அப்படியானவங்க வந்து நிற்பாங்க. நின்று அவங்க வந்து விளையாடி, அதாவது என்ன சொல்கிறது, துக்க வீடு நடக்கணும் போது அவங்கள வந்து துக்கமாக இருக்கும்போது தனியாக விடக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் வந்து நிறைய பேர் வந்து விளையாடுவாங்க.
அப்படியான ஒரு கலாச்சாரம் வந்து இங்கே வந்து இருக்குது. அப்போ அதால் வந்து இன்றைய தினம் வந்து முக்கியமாக வந்து நான் இந்த விஷயம் கதைக்கிறேன்னு சொன்னால், இதை ஏன்டாப்பா நீங்கள் வந்து இங்கே கதைக்கிறீங்கன்னு சொன்னால், நான் வந்து இந்த வீடியோ செய்ய போகக்கூடிய ஒரு நிலைமையில வந்து இன்றைய தினம் வந்து இருக்கலை. காரணம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், அந்த அப்படியே யாழ்ப்பாணம் கொழும்பு வெட்டிக்குளம்னு சொல்லி அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து நைட் வந்து தூங்கும்போது, நைட் என்ன மார்னிங் வந்து தூங்கும்போது 4 மணி ஆகிட்டு, அதேமாதிரி காலையில் ஒலிம்பி நான் வந்து இங்கே வரணும், இங்கே வந்து ஒரு சில வேலைகள் இருக்குது.
ம்
அப்போ அந்த டைமுக்குள்ளே வந்து இன்றைய தினம் வந்து வெளியில் போயிட்டு எனக்கு வீடியோ செய்யக்கூடியதான ஒரு டைமிங் வந்து கிடைக்கல. காரணம் என்னென்னு சொன்னால் தெரியும், வேலைகள் இருந்ததால் வந்து எனக்கு போய்க்கொள்ள இயலாது, பயங்கர விஷயம். அப்போ அதால் வந்து அக்னி சொன்னோம் நான் தனியாக செய்ய போகிறேன்னு சொல்லி, இருந்தாலும் எனக்கும் ஒரு மாதிரி இருந்துச்சு. என்னடா
ம் அதுதான்.
நான் பார்த்த உண்மையாக ஏதாவது ஒன்று எடுத்துருப்பான்றாப்பா.
இல்லை இல்லை எடுத்துருக்கலாம்.
ஆ
என்ன சொல்றடா, இப்போ நீ வந்து வேலையை ஓடிட்டுருடா வந்து, நானுமே வந்து டயர்டு வந்து நான் எழும்புனே வந்து 12 மணிக்கு.
ஆ ஓ ஓ ஓ
நீ அதை விட 7 எழும்பி வந்து என்ன சொல்கிறேன், இங்கே வந்து இன்றைக்கி வந்து நிறைய அலுவலர் இருந்ததுன்னு சமைக்கணும், அதுக்கு கல்லைக்கு வந்து சாமான் வாங்கணும்னு சொல்லி அப்போ நீ வந்து மார்க்கெட் அப்படிலாம் ஓடி வந்து நான் ஓடி தெரிஞ்ச நீ.
ஓ ம் ஆமாம்,
அப்போ அதோட வந்து நான் தனியாக என்ன செய்யறது, அப்போ ஒன்றுமே செய்ய முடியாது.
அதான்
அதுக்கப்புறம் நீ அங்கே போயிட்டு வந்தான், திருப்பி வந்தான், திருப்பி நான் வலிக்கிட்டு இங்கே வந்தது. இப்போ அந்த டைமில் வந்து ஒன்றும் செய்யலை.
அதான் அதான்.
நான் வந்து உங்களோட விட நின்றான் வந்து.
ஓ தனியாக நைட் வந்து அக்னியுமே வந்து என்னோட அண்ணன் தனியாக வீடியோ செய்கிறன்ற வந்து சாத்தியப்படாத.
ம்
காரணம் என்னன்னு சொன்னால் ஒரு ஆள் கட்டாயம் வந்து வேணும் வீடியோ எடுக்கிறதுக்கோ இது செய்கிறதுக்கோன்னு சொன்னால் கட்டாயம் வேணும்.
ம்
காரையும் வந்து நான் எடுத்துகிட்டு வந்தேன் மதியம் தானே, அதனால் வந்து ஸ்டாண்டு
அதுதான் அங்கே அங்கே போகிறதுக்கு பைக் கூட இல்லை எனக்கு. பொடியல் பொடியல் கடிச்சு கேட்டால் பொடியல் வந்து வெளியில தூக்கிட்டு போயிட்டான்ல அங்கே வெளியில் எங்கேயோ.
வெளியில் போயிட்டானே.
அப்போ அவனும் இல்லை.
ஆ இந்த பிள்ளைகளால் வர்ற வாடுறாப்பா கடவுளை,
ம் அது என்னென்னா இப்போ செத்த விட தெரியாதா, சின்ன பிள்ளைல வந்து அவர் வந்து விளையாட்டு தர மாதிரி. எப்படி சொன்னால் வந்து குடும்பங்களுக்கு இருக்கிற சின்ன பிள்ளைல வந்து ஒன்றிணைவாங்க, துக்கமோ சந்தோஷமான கூட ஏதாவது ஒன்று ஒன்றிணைவாங்க.
விளையாட்டு விளையாட்டு. ம் ம்
அப்போ அந்த டைமில் வந்து அவங்களுக்கு தெரியாதா முஸ்பாத்தியானு
ஓ ஓ அப்போ வந்து அந்த ஒரு காரணத்தால் வந்து அக்கினி வந்து தனியாக வீடியோ செஞ்சு கொள்ளலாம் போயிட்டுது. அதால் வந்து நாளைக்கு ஒரு வேலை செய்கிறான்னு தெரியும், நான் இங்கே இங்கே நின்றானே.
சொல்லி கொண்டில்ல நீ. ஏய் நீ என்ன முடிஞ்சா நீ அலுவல்
அப்போ வந்து இந்த அளவு முடிஞ்சு நாளைக்கு வர சொல்கிறேன்டா வரக்கிற.
இல்லை வந்து போகலாம். டைம் வரக்குள்ளே நான் இப்போ நாளைக்கு வேணா அந்த உன்னிச்ச குளத்தை வேணா எடுத்து போடலாம் வந்து.
ஓ ஓ அது எடுத்து போடலாம்.
ம்
அதுக்கு வந்து நீ நைட்டுக்கு நீ நின்றா பிரச்சனை, நீ அந்த பொடியனோட போப்புறம் எடுத்து நிற்க அவருக்கும்.
ஆ
நான் இப்போ காலையெல்லாம் வருவேன், நான் நின்று காலையெல்லாம் வருவேன்.
நின்று காலையில் வர போகிறாய்.
ஓ அப்போ வந்து
ஓகே, காலையில் எத்தனை மணி வந்துடுவான்னு எப்படி அங்கே விடியதுக்கு?
6 மணி 6 மணி 6:30க்குள்ளே வந்துடுவேன் நான்.
ம் ஆ
அப்போ வந்து நீ இப்போ பொடியனோட போப்புறான்னு சொல்லும்போது வந்து என்ன எப்படி எடுக்கிறேன்னு சொல்லி தெரியல. அதை வந்து நாளைக்கு யோசிப்போம், நாளைய விஷயத்தில் வந்து. அப்போ வந்து ஊர்லேருந்து எல்லாருமே வந்துருக்காங்க, அண்டியாக்கள், தங்கச்சாக்கள், அம்மாக்கள் அப்படி வந்து இப்போ வந்து கொண்டிருக்காங்க கொஞ்சம் பேர். அப்படி வந்து எல்லாருமே வந்து இங்கே நிற்கிறாங்க.
அப்ப அந்த ஒரு காரணத்தால் வந்து வெளியில் போயிட்டு எங்களுக்கு வீடியோ செய்யக்கூடியதான ஒரு மனநிலைமை வந்து, சாரி மனநிலைமைன்றதை விட டைம் வந்து கிடைக்கல. பயங்கரமான விஷயம். நீங்களே புரிஞ்சு கொள்வீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு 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 என்ன சொல்ற, ஒரு சபை நடத்துகிறேன்னு சொன்னால் பயங்கரமான ஒரு ஓட்டம். அதுலேயும் வந்து இன்றைய தினம் வந்து செஞ்ச ஒரு சில விஷயங்கள் வந்து நான் முன்னின்று செஞ்சதால் வந்து எனக்கு தான் கொஞ்சம் பெரிய ப்ரெஷர்ன்னு சொல்லி அப்படி இப்படி என்று சொல்லி ஓட்டங்கள் வேலையில் இருந்ததால் வந்து ஒன்றும் செஞ்சு கொள்ளலாமல் போயிட்டுது.
ப்ரெஷர்.
அப்போ அதால் வந்து இன்றைக்கு வந்து வீடியோ எதுவும் செஞ்சு கொள்ள முடியாமல் அப்போ நாளைக்கு ஏதாவது செஞ்சு போடக்கூடிய மாதிரி இருக்குங்க.
நாளைக்கு வந்து செய்யலாம்.
நாளைக்கு நாளைய தினம் வந்து டைம் கிடைக்கும் தானே.
நாளைக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கும் தானே.
அப்போ நாளைக்கு வந்து இந்த ஏதாவது நாங்கள் வித்தியாசமான ஒரு வீடியோ ஒன்று நாங்கள் கட்டாயம் செஞ்சு போடுவோம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, அப்போ வந்து என்ன சொல்கிறது, இப்போ 2-3 நாளாக போட்ட வீடியோக்கள் எல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. அன்னாட பயணங்கள் வந்து, அதாவது ஒரு வெளிநாட்டு பயணம் ஒன்று போகிறாருன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் வந்து அந்த பயணத்தில் வந்து எவ்வளோ ஒரு தடங்கள், என்ன சொல்கிறது, தடங்கள்ன்றதை விட ஒரு இயற்கை வந்து பயங்கரமாக வந்து போகிறது வாரது போகிறது வாரதுன்னு சொல்லி ஒரு வழியாலையும் வந்து போய்க்கொள்ள இல்லாத ஒரு நிலம் உண்டு வந்து இருந்தது கட்டாயம்.
ம். அனர்த்தம்.
அப்போ அதால் வந்து ஒன்றும் செஞ்சு கொள்ள இல்லாமல் போயிட்டுது. அப்போ வந்து அப்படியான இதுகளில் வந்து ஒரு சில கொமெண்டுகள் பார்த்துட்டா அப்போ எனக்கு எவ்வளோ ஒரு பொறாம கோபத்தோடு இருக்காங்கன்னு யோசிச்சுப்பேன். இப்போ திரும்பி வந்துட்டேன்னு சொல்லும்போது அவங்க வந்து கொமெண்ட் போட்டிருக்காங்கடா அப்போ அப்படின்னு சொன்னால், நான் ஒரு கொமெண்ட் ஒன்று பார்த்தேன்டா, என்ன வண்டு முருகன் திரும்பி வந்த சந்தோஷமோ ஏதோ ஒன்று சொல்லி போட்டிருக்குடாப்பா.
வண்டு ஒரு எஸ்கே வண்டு முருகா.
அப்போ வந்து வார வந்து அப்போ எவ்வளோ ஒரு ஆள் வந்து இது செய்கிற ஒரு ஆள் வந்து ஒரு ரிப்போராக இருக்கட்டும், ஒரு ஆள் வந்து ஒரு வளர்ந்து வந்தாலே வந்து நம்மளோட சமூகத்துக்கு வந்து பிடிக்கல.
ம். பிடிக்காது.
இந்த கிளையை பார்க்க பார்க்க இதாக இருக்கிற அப்போ வந்து ஜன்னல்களை பூந்து நிற்கிறான் என்ன செய்கிறோன்னு பார்த்துட்டு அப்படி வந்து நம்மளோட சமூகத்துக்கு வந்து இதுகள் வந்து பிடிக்காது வந்து. அப்படி வந்து என்ன சொல்கிற, ஒரு ஆள் வந்து போகிறாரு வாராருன்னு சொன்னால் உண்மையிலே வந்து சந்தோஷப்படுறத விட்டுட்டு வந்து
அடே போங்கடா வார போங்கடா.
இது என்னடாப்பா இந்த பிள்ளைகள் ஐயோ காருக்குள்ள ஊறுறானுங்களப்பா,
நான் சும்மா ஓடி ஒரு கட்டில் போய் இப்படி பார்த்து அடே போவார்.
அதுதான் இப்படி இதுக்குள்ள இப்படி வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து என்ன சொல்கிறாரு, ஆள்ற மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி செய்யாதீங்கோ. அதாவது கொமெண்ட் போட்டவருக்கு வந்து ஒரு செருப்படி மாதிரி அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து கட்டாயம் இருந்திருக்கும். எனக்கு அதுதான் கவலைடாப்பா. அவர் வந்து கஷ்டப்பட்டு ஒரு சந்தோஷமா ஒரு கொமெண்ட் போட்டவர் பிறகு வந்து அடுத்தடுத்த நாள் வந்து இவன் எப்படியோ போப்புறானே ரெண்டு சொல்லும்போது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு இதாக இருந்திருக்கும் எனக்கு கட்டாயம்.
ம். ம். இல்லை உண்மையிலே பாரு, நீங்கள்லாம் வந்து எங்களை வீடியோ பார்க்குறீங்க வந்து ஒரு எரிச்சல் புறா விட பார்க்குறீங்க.
ம். ஓ.
அதை விட நீங்கள் பார்க்காமலே விடலாம்டாப்பா. இப்போ நீங்கள் எங்களையும் பார்க்கணும், அதுக்கு பார்த்துட்டு வந்து நீங்கள் தப்பாக கமெண்ட் பண்ணணும்.
ம். ம்.
ஆ, இதை விட நீங்கள் வந்து அந்த வீடியோ உங்களை தட்டி விடலாம். மேலால் போனால் அடுத்த வீடியோ பார்க்கலாம். ஏதாவது வந்து உங்களுக்கு பிடிச்ச வீடியோ வந்து தேவையில்லாமல் வந்து உங்களோட டைம் வேஸ்ட் ஆகாது.
அதான்.
அப்புறம் எங்களையும் பார்த்து நீங்கள் இந்த தேவையில்லாமல் கதைக்க தேவையில்லை வந்து.
ம். அதான் உண்மையிலேயே வந்து என்ன சொல்கிற, இப்போ பிடிச்சு பார்க்குறவங்களுக்கு வந்து நான் செய்கிற விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது பிடிக்கும். என்ன கோவத்தோட ஒரு வன்மத்தோட ஒரு பொறாமையோட பார்த்தா வந்து என்ன செஞ்சாலுமே வந்து அது தப்பாக தான் வந்து உங்களோட ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து அது ஏதோ ஒரு வகையில் வந்து அது தப்பாக வந்து தெரியும்.
ம்.
என்ன அதே அது அப்படித்தான் வந்து தப்பாக பார்த்தா தப்பு தான், என்ன செஞ்சாலுமே தப்பு தான்.
அதான் ஒரு பொருளை பார்க்குற விதத்தில் இருக்குது.
ஓ கட்டாயம் வந்து தப்பு, அதாவது ஒரு ஒரு நல்லது செய்கிறான், நல்லா நல்லா பார்த்தாங்கன்னு சொன்னால் இதாக இருக்குது. உண்மையிலேயே வந்து எனக்கு கதைக்கிறது வந்து தட்டுப்படும் காரணம்னு சொன்னால் அந்த பிள்ளைகள் அப்படியே கார் அப்படியே மொஜித்து இருக்குது, என்னடா அப்பாஞ்சு எதுக்குள்ளே நடக்குதுன்னு சொல்லி. அதால் வந்து ஒரு சில விஷயங்கள் காய்ச்சி கொள்ளலாம் இருக்குது. இருந்தாலும் வந்து அப்படியே பார்த்துருப்பீங்க. அதாவது இன்றைய தினம் நாங்கள் எஸ்கே உலகுள்ள போடுற வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அண்ணாட பயண வீடியோ வந்து பார்ப்பீங்க. அதாவது நீங்கள் அந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறம் நாங்கள் இது போடுவோம்னு சொல்லி நினைக்கிறேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் அதையும் வந்து பாருங்கள். அவ்வளோ ஒரு கஷ்டம், அதாவது அவ்வளோ தூரம் போயிட்டு ஃபுல்லாக வந்து ஏர்போர்ட்டுக்கு போக முடியாமல் வந்து எங்கேயோலாம் சுற்றி அடித்து திரிஞ்சு பயங்கர ரிஸ்க்காக எடுத்து தான் நாங்கள் அந்த ஒரு பயணத்தை வந்து மேற்கொண்டிருந்தோம்.
ம்.
நாங்கள் அதுலேயும் வந்து முதல் நாள் போன பயணம் போய்க்கொள்ள இல்லாமல் தடைப்பட்டு அதில் வந்து என்ன சொல்கிற டிக்கெட் ஒன்று வந்து அநியாயமாக போயிட்டு என்ன
அவர் டிக்கெட் வந்து அதில் பாட்டுன்னு வேண்டியது என்ன அதில் டிக்கெட் விளக்கங்கள்.
என்ன அதுக்கு வந்து ஏதோ கதைச்சிருக்குதாம், அது வந்து ஃபுல்லாக தர மாட்டாங்களாம், ஏதோ கொஞ்சம் தருவோன்ற மாதிரி கதைச்சேன்னு சொல்லி.
ம்.
அது இப்போ இல்லை,
அன்றைய நாளும் வந்து நாங்கள் போயிருக்கலாம். என்ன சொல்கிறோம், அந்த தண்ணி வந்து கொஞ்சம் ஒரு அதிகளவான போனால வந்து அந்த இடத்துல வந்து போக முடியாது போயிட்டு.
இந்த அன்றைய தினம் போவே இல்லை. ஏன்னு சொன்னால் ஃபுல்லாக வந்து தண்ணி பரவுனால போகவே முடியாமல் போயிட்டு அதால் வந்து கிட்டத்தட்ட 3 லட்சமோ ஏதோ டிக்கெட் வந்து லொஸ்டானன்ற மாதிரி வந்து அண்ணா சொன்னால் அதில் வந்து ரீஃபண்ட் ஒரு கொஞ்சம் தான் தருவாங்க, அரைவாசியும் இல்லையாம், அது கொஞ்சம் தான் தருவாங்களாம் ரெண்ட மாதிரி வந்து காய்ச்சுவாங்க.
ம். அரைவாசிக்கு அரைவாசி அரைவாசியாக கொடுப்பான் நினைக்கிறேன் நான். ம்.
அப்படி வந்து நிறைய நிறைய விஷயங்கள் வந்து நடந்து என்ன சொல்கிற ஆடுறாப்பா அது ஐயோ என்னால் உண்மையிலே காய்ச்சி கோழிலாம் இருக்கிறாப்பா, தட்டி தட்டி இருக்குது அந்த பிள்ளைகள், சின்ன பிள்ளைகளானே கார்களையும் கண்டோடனே அவங்களுக்கு ஒரு உஷார் மாதிரி.
<laughs> ம்.
அப்படி வந்து நிறைய நிறைய விஷயங்கள் வந்து நடந்தது, நடந்து இருக்குது. உண்மையிலேயே வந்து சந்தோஷம். என்ன சொல்கிற இப்போ வந்து ஒரு
அதோட என்ன சொல்கிறப்ப ஆளும் போகிற நாடு ஒரு வித்தியாசமான நாடு வந்து அந்த வீடியோ பார்க்க நானும் ஒரு ஆவலாக இருக்கேன்டாப்பா.
கட்டாயம் கட்டாயம் எங்களுக்கு வந்து ஆள் வந்து போகிறது அங்கே இறங்குறது அந்த அங்கே இதுகள் வந்து எப்படி இருக்கும்னு சொல்லி பார்க்கணும்.
ம். சந்தோஷம்தான். ம்.
நீங்கள் வந்து அண்ணாவே வந்து சொல்லியிருந்தேன் என்ன நாடு அப்படின்னு சொல்லி கொமெண்ட் பண்ணுங்க கொமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிட்டு இருங்கோ.
ம்.
எல்லாமே வந்து வடிவாக வந்து மேக்ஸிமம் வந்து ட்ரை பண்ணி வந்து அண்ணா வீடியோ செஞ்சு போடுவார். இப்போ வந்து என்ன சொல்கிற, நாங்கள் வந்து நிறைய நிறைய விஷயங்கள் வந்து இதில் வந்து காய்ச்சி கொள்ளலாம் இருக்குது. காரணம் என்னன்னு சொல்லியிருப்போம். வந்து சுத்த வர வந்து டீம் நிற்கிது.
ம். அதை விட வந்து சரியில்லை.
அதே மாதிரி
இப்போ 8 தினம் வேறு இப்போ வந்து உங்கள் சொந்தக்காரன் நிற்பாங்கடா.
8
பிறகு வந்து அவங்க என்ன நினைப்பாங்க, வந்து இவன் கார் போயிட்டு இருக்கான், அவங்கள தெரியாம வந்து நான் வீடியோ செய்யணும்னு சொல்லி அவங்க நினைப்பாங்க இது யாரோடையும் கோல் வச்சிருவோம் விளங்குதா.
ஓஹோ கோல் இருக்கோம்னு சொல்லி அதால் வந்து என்ன சொல்கிறது, அது துக்கம்தான் இல்லைன்னு இல்லை, துக்கமாக இருந்தாலும் அப்படியே இருந்து என்ன செய்யறது, அது பிரச்சனை இல்லை.
ம்.
அதில் வந்து நாங்கள் வந்து இப்போ நிறைய பேர் ஆட்கள் வந்து வந்திருக்காங்க, அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். நானும் இப்போ வந்து போயிட்டு அவிடத்த ஒரு சில இதுகள் வந்து செய்ய போகிறேன். அப்போ இன்றைக்கு வந்து வீடியோ செய்ய போகல காரணம் வந்து சொல்லிட்டேன் வந்து இன்றைய தினம் ஃபுல்லாகவே வந்து டயர்ட், அதே மாதிரி வந்து ஒரே வேலைகள் ஓட்டங்கள் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து என்ன சொல்கிற அன்றைய தினம் அப்போ செத்துட்டாங்கன்னு சொல்லி போட்ட வீடியோவுக்கு வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க என்ன அந்த ஆத்மா சந்தியான்னு சொல்லி.
ஆத்மா சாந்தின்னு சொல்லி.
எல்லாருக்குமே வந்து நன்றி. எங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து நாங்கள் நன்றி சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம் வந்து. அந்த வேலை வந்து சந்தோஷம். இன்றைக்கும் வந்து ஒரு அம்மா எடுத்து காய்ச்சிருந்தார் அப்பா. என்னென்னு சொன்னால், தம்பியாக்கள் சரியான மாதிரி கவலையாக இருக்குடா, நீங்கள் வந்து எவ்வளோ இது செஞ்சது, இந்த ஒரு சுச்சுவேஷனில் வந்து நீங்கள் செய்யாமல் இருக்கீங்களே அப்படின்னு சொல்ல, ஏன் செய்யாமல் இருக்கோம்னு சொல்லி தெரியும் தானே அம்மான்னு சொல்ல அவள் சொல்லியிருந்தா. உண்மைதான். அப்போ நீங்கள் வந்து உதவி செய்யும்போது வந்து செய்யவேணா செய்யவேணான்னு சொல்லி ஒரு படையை வந்து ஒதுங்கி உங்களை செய்யவே கூடாது கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் அதால் வந்து ஃபுல்லாக வந்து கைவிட்டு செய்யாமல் இருக்கீங்க. இப்போ வந்து நீங்கள் செய்யலைன்னு சொன்ன உடனே வந்து என்ன சொல்கிற, உங்களை எதிர்த்தவங்கெல்லாம் வந்து இப்போ வந்து நல்லவங்க ஆகுறாங்க.
ம்.
இருந்தாலும் வந்து நீங்கள் செய்யும்போது ஏண்டாப்பா இப்படியான ஒரு எதிர்ப்பை வெளிப்படுத்தினவங்கன்னு சொல்லி கேட்டிருந்தேன். நான் சொன்னேன், எனக்கு தெரியலம்மா, அப்படி வந்து என்ன ஒரு இதுன்னு சொல்லி தெரியலை, அவங்க செய்கிறது நாங்கள் செய்கிறது என்ன வித்தியாசம்னு எனக்கு இது வரைக்குமே வந்து புரியலை, உண்மையாக விளங்குது இல்லை எனக்கு.
ம்.
அப்போ அந்த அம்மா சொல்லியிருந்தா, நீங்கள் வந்து முகங்காட்டி செய்கிறது பிடிக்கல அப்படி இப்படின்னு சொல்லித்தானே தம்பி அவங்க வந்து எதிர்த்தவங்க அப்படி செய்ய வேணாம்னு சொன்னவங்க. அப்போ இப்போ அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் வீடியோ பார்த்து நீங்கள் ஒன்று கேட்டிருந்தா. நான் சொல்லியிருந்தேனோ பார்த்தேன் நான், அது முகங்காட்டாமல் செய்கிறன்றது வந்து அது எப்படி அம்மா, அது சரியான மாதிரி ஒரு ரிஸ்க்கான ஒரு விஷயம், ரிஸ்க்குன்னு அது வந்து சாத்தியப்படக்கூடிய மாதிரி விஷயம் இல்லை. ஒரு கூட்டத்துக்கு வந்து ஒரு நிவாரணம் கொடுக்குறேன்னு சொன்னால் அதை வந்து எப்படிடாப்பா முகம் காட்டாமல் கொடுக்குறது?
இப்போ அதுதான்.
எல்லாருமே வந்து முகம் காட்டி தான் கொடுக்காங்க. ஒரு க்ரௌட்டை காட்டி அவங்க கொடுக்கக்கூடியவங்களை காட்டி எல்லாமே வந்து அது அப்படித்தான். அது எல்லாரும் வந்து அது தப்பு தப்புன்னு சொல்லலாம். இருந்தாலும் வந்து அந்த ஃபீல்டில் இறங்கி அந்த ஸ்பாட்டில் இறங்கி செய்யும்போது வந்து அது வந்து அவங்களுக்கு வந்து விளங்கும், அது எப்படிடாப்பா முகம் காட்டாமல் செய்கிறதுன்னு சொல்லி.
அதை விட வந்து இந்த முகம் காட்டாமல் செய்கிற ஒரு பிரச்சனை இருக்குல்ல.
ம்.
இப்போ வந்து உங்களுக்கு தெரியாது வந்து இப்போ நாங்கள் யாருக்கு செய்ய போறோம்னு சொல்லி.
ஆ.
இதை வந்து இப்போ நம்ம இப்படி இது சில பேர் தெரியாதுடா. இப்போ வந்து இப்போ முகம் காட்டாமல் செய்யணும்னு சொன்னால் வந்து எங்களோட சொந்தக்காரங்களே ஆட்களையே வந்து நாங்கள் செட் பண்ணி விட்டுட்டு கஷ்டம் மாதிரி வந்து ஒரு வீட்டில் விட்டுட்டு செய்யலாம்.
ஆ.
ஆனால் அப்படி செய்யக்கூடாது. யாருக்கு செய்கிற இவருக்கு உங்களுக்கு தெரியாது.
ஆ.
அதை வந்து நீங்கள் நேரடியாக பார்த்தா தான் அது உங்களுக்கு தெரியும். வந்து இந்த பொருள் வந்து இங்கே போய் சேருது, ஓகே அவங்க பயனடைகிறாங்கன்னு உங்களுக்கு விளங்குது.
ம்.
முகங்கா அப்போ அதான்டா அப்படி பண்ணாலும் தப்பு இப்படி பண்ணாலும் தப்புன்னா ஒன்றுமே செய்யலை இந்த இடத்துல வந்து.
ம்.
அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறேன், நாங்கள்லாம் வந்து எல்லாத்தையுமே வந்து விட்டு விலகிட்டு இருக்கிறோம் வந்து. ஆனால் எங்களுக்கு செய்கிறது சந்தோஷம் வந்து நீங்கள் வந்து
உண்மையிலே வந்து என்ன சொல்கிற, இந்த டைமில் வந்து உதவிகள் நிறைய பேர் மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு ஸ்கூலுகள்லேயே சரி முகாம்களில் இருக்காங்கன்னு சொல்லும்போது போன தரம் போன வருஷம் நீங்கள் பார்த்துருப்பீங்க வந்து அந்த மழை டைமுகளில் கூட வந்து நாங்கள் பயங்கரமாக பயங்கரமாக ஐயோ ஒவ்வொருத்தர் மழைக்குள்ளேயெல்லாம் நனைஞ்சு நனைஞ்சு திரிவோம்.
ம்
என்ன கோல் வந்தால் அந்த இடத்துக்கு உடனே ஓடிப்போம். அப்படி வந்து போன வருஷம் வந்து எத்தனை கிட்டத்தட்ட நான் நினைக்கிறோம் 3 4 அது வந்து எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. பயங்கரமாக வந்து நிறைய நிறைய உதவிகள் வந்து சாம, அதாவது போனால் காலையில் போனோம்னு சொன்னால் நைட் 8-9 மணிக்கு கொடுத்து முடிஞ்சது கூட அதுக்கு பிறகு வீடு திரும்பி இருக்கும். அது வந்து இங்கால பரந்தன் முல்லை அந்த அந்த அப்படியான ஏரியாக்கள் எல்லாம் அப்படி வந்து நிறைய நிறைய கஷ்டப்பட்டு நிறைய மக்களுக்கு வந்து உதவிகள் செஞ்சாங்க. இப்போ வந்து நீங்கள் செய்கிறது கூட எங்களுக்கு உண்மையிலேயே சந்தோஷம். எப்படியோ கஷ்டப்பட்ட மக்களுக்கு வந்து உதவி போய் சேர்றது வந்து சரியான மாதிரி சந்தோஷம். அதில் வந்து எந்த வித பிழையும் இல்லை. எங்களுக்கு செய்கிறத வந்து யோசிக்க வச்சுட்டாங்க. என்ன செஞ்சால் இன்னும் இன்னும் பிரச்சனைகள் வருமோன்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்.
ம்
அதை விட வந்து நாங்கள் வந்து இப்போ கட்டாயம் செய்யக்கூடிய மாதிரி இருந்தால் நாங்கள் வந்து இப்போ எப்பயுமே வந்து இன்றைக்குமே வந்து எனக்கு மெசேஜ் வந்துருந்தது. அப்போ தம்பியாக உதவிகள் செய்கிறேன்னு சொன்னால் சொல்லுங்கோ, அதாவது நிவாரணங்களை கொடுக்குறேன்னு சொன்னால் சொல்லுங்கோ தம்பி, நாங்கள் வந்து கட்டாயம் அந்த ஏதாவது நாங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி எனக்குமே வந்து மெசேஜ் பண்ணால் நான் வந்து போனது. இப்போ வந்து ஓரளவு ஓகேயாக போயிட்டு இருக்குது. வெள்ளங்கள் அப்படி இப்படி இல்லையான்னு சொல்லி அந்த அதாவது என்ன சொல்கிறது, இந்த ஒரு இக்கட்டான டைமுக்குள்ளே வந்து அண்ணாவுக்குமே வந்து என்ன சொல்கிறது கட்டாயம் போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷனாக போயிட்டுரு.
ம்
அப்போ அந்த ஒரு டைமுக்குள்ளேயே வந்து அண்ணாவுக்கு வந்து விசா அது இதுன்னு சொல்லி வந்துட்டு வந்தால்
இது வந்து ஆல்ரெடி வந்து புக் பண்ண அப்போ அதெல்லாம் வந்து இப்படி நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. இது வந்து திடீரென்று வந்து ஒரு அனர்த்தம் தான்.
தெரியாது. ம் ம் எங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய கவலை இதுதான்.
டக்குன்னு வந்து என்ன சொல்கிறது, பல உயிர்களை காவுன்றது.
வந்து என்ன சொல்கிறது, நாங்கள் செஞ்சது வேற நீங்கள் செய்கிறது வேறன்ற மாதிரி பார்க்கிங்களோன்றான் கவலை. இருந்தாலும் வந்து ஏன் இப்படியான ஒரு இதை செய்கிறீங்கன்னு சொல்லி தெரியலை, வன்மம் அப்படின்ற ஒன்று இருக்குன்னு சொல்லி தெரியலை. நீங்கள் என்னத்தை சொன்னாலுமே வந்து எங்களுக்கு வந்து ஒரு மனுஷனை போயிட்டு வந்து சந்தோஷப்படுத்துகிறத விட ஒரு சந்தோஷம் வந்து உண்மையிலேயே வந்து இல்லை. அது வந்து அந்த உண்மையிலே சந்தோஷம் உண்டாது. அந்த ஒரு நாலு இடத்துக்கு போய் நாலு இடங்களை பார்க்குறதோ, ஒரு கோயில் திருவிழாவுக்கு போய் ஒரு திருவிழா பார்க்குறதோ, ஒரு தேர் திருவிழாவுக்கோ, ஒரு கல்யாண வீடோ, ஒரு பிறந்தநாள் வீட்டுக்கு போய் கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை விட ஒரு கஷ்டப்பட்டு இனியிலன்று கஷ்டப்பட்டு சாப்பாட்டுக்கு வழியெல்லாம் இருக்கிறவங்களுக்கு நாங்கள் போயிட்டு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணி அவங்கள வந்து சாப்பிட வச்சு போட்டு வாரம்னு சொன்னால் அந்த அதில் இருக்கக்கூடிய மன திருப்தியும் அந்த ஒரு சந்தோஷமும் வந்து எங்கேயுமே எடுக்கல. அது வந்து அதை நான் வந்து அடித்து சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் நாங்கள் அதாவது நான் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் இப்படியான ஒரு ஃபீல்டில் வந்து அண்ணாவோட சேர்ந்து பயணிக்கிறோம். உண்மையாக சொல்கிறேன், அப்படியே ஒரு சந்தோஷம் வந்து கிடைக்கவே கிடைக்காது. நாம் வந்து பார்க்கலாம் அப்படி ஒரு சந்தோஷத்தை. ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு ஏழைகளோடையும் வந்து பழகும்போது வந்து ஏன்னு சொன்னால் நாங்களுமே வந்து ஒரு சாதாரணமான ஒரு ஏழை குடும்பத்துலேருந்து தான் வந்து நாங்கள் எங்களையும் விட ஒரு ஏழை ஒன்று இருக்குன்னு சொன்னால் அவங்கள போயிட்டு சந்தோஷப்படுத்திட்டு வர மாதிரி சந்தோஷம் இல்லவே இல்லை.
ம்.
அது வந்து எங்களை வந்து ஸ்டாப் பண்ண வச்சிருக்காங்க. அதுதான் வந்து கவலையாக இருக்குது. ஓகே, இனி வருங்காலங்களில் வந்து என்னென்ன மாதிரி நடக்குது, அப்படியான விஷயங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கான முடிவுகள் வந்து எடுப்போம். அண்ணா வந்ததுக்கு பிறகு என்ன அந்த டைமில் யாரும் இது செஞ்சால் இருந்தால் நாங்கள் வந்து கட்டாயம் வந்து இது செய்வோம்.
இக்கட்டான சூழ்நிலை வந்து ம்.
எங்களுக்கு வந்து விருப்பம் இல்லைன்றெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிக்கொண்டு நிறைய பேர் வந்து எங்களுக்குமே வந்து மெசேஜ் போட்டவங்க, நான் உதவிகள் செய்கிறேன்னு சொன்னால், அதாவது நிவாரணங்கள் அப்படி இப்படி கொடுக்குறேன்னு சொன்னால் நாங்களும் இருக்கோம் தம்பி மறந்துடாதீங்கோ அப்படி இப்படின்லாம் சொன்னவங்க. அப்படி மெசேஜ் போட்டு கேட்டவங்களுக்குமே வந்து நன்றியை சொல்லிக்கொண்டு, அதாவது எங்கள் மூலமாக இல்லாமல் வந்து வேறு ஆட்கள் மூலமாக வந்து உதவி செஞ்ச உங்களுக்கும் எங்களோட சேனல் எங்கள் மூலமாகவும் வந்து நாங்கள் நன்றி சொல்கிறோம்.
ம்.
ஏன்னு சொன்னால் அந்த டைமில் வந்து நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டவங்க, அவங்களுக்கான உதவிகள் வந்து பலதரப்பட்ட இடங்கள்ல இருந்து போய் சேர்ந்துருக்குது. அந்த வகையில் சந்தோஷம். நாங்களுமே வந்து நன்றி சொல்கிறோம். என்ன ஒரு சிலவங்க வந்து எங்கள் மூலம் செய்ய விருப்பம் இருந்திருந்தும் மற்றவங்க வந்து செஞ்சாலும் அவங்களோட சேர்ந்து செஞ்சவங்களும் இருப்பாங்கன்னு அதில் வந்து எல்லாருக்குமே வந்து நன்றி சொல்லிக்கொண்டு நாங்கள் வந்து முடிச்சுக்கொள்கிறோம்.
அதுதான். அதுதான் என்ன சொல்றது? ம்.
காரணம் வந்து இதுதான், வெளியில் போய் வீடியோ செஞ்சு கொள்ள இல்லாத நிலைமை, அதான் காரணம் அப்படின்னு சொல்லி ஒன்று முடிச்சுக்கொள்வோம். நாளைக்கு இன்னும் ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோவோட சந்திப்போம். என்ன சந்தோஷம் என்ன?
ஓ!
ஓகே, அப்போ இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
பாய்.